நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது Thirupavai pasuram பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன்மின் நங்கைமீர் போதருகின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். pasuram பதினைந்து தமிழர்த்தம். அடி பெண்ணே, இளமையான கிளி போன்றவளே, இன்னுமா தூங்குகிறாய்? சத்தம் போட்டு என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் படுத்து உறங்குகிறாயே. நீ மிகவும் கெட்டிக்காரி, வாய்ப்பேச்சில் வல்லவள். நாங்கள் இதை நன்கு அறிவோம். இந்த கெட்டிக்காரத்தனம் தவிர உன்னிடம் வேறு என்ன வைத்திருக்கிறாய்? நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே என்று கேட்கிறாயே. எல்லோரும் வந்து விட்டார்கள். வேண்டுமானால் நீயே வந்து எண்ணிக்கொள். மாய செயல்களில் வல்லவன், பலம் பொருந்திய குவலயாபீடம் என்ற யானையை கொன்றவன், தீயவர்களை அழிப்பவன் என்று பல சிறப்புகளை கொண்ட கண்ணனை புகழ்ந்து போற்றி பாடுவதற்காக விரைந்து வருவாயாக. Pasuram fifteen. Meaning in English. Ho girl, who looks like a young parrot, even after everyone has come and stood here, you are still sleeping? Inside girl says, Dear girls, please talk without fighting. I will start soon. From outside girl, you are smart in talks. We know for quite long about your words and but no action. From inside girl, is you who can talk rudely, and as you are arguing with me, okay, I shall be the one who, who is talking rudely. What do you want me to do? From outside, you get up quickly. What separate plans are you having? From inside girl, has everyone come? From outside, they have come. You come out and count them. To sing about the one who destroyed the strong elephant and who can destroy the strength of enemies, that is Kannan, who does wonderful actions.
Thank you. Please subscribe our channel and support us.